நேற்றைய தினத்துல முதல்வர் பேசுறப்போ சொல்லியிருக்காரு சார், 2026 திராவிட மாடல் 2.0 ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல எதிர்கட்சி தலைவர் அதிமுக வருஷம் தான் 2026. களம் யாருக்கு சாதகமா இருக்குன்ற கேள்வி இயல்பா.
இப்போ இருக்கிற நிலைமையில களம் வந்து கிட்டத்தட்ட என்டிஏக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸ்டாலின் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த ஸ்டாலின்கிட்ட கொடுத்து கொடுத்து பேச வைக்கிறாங்க. ஆனால் பெருசாக இதாகாது. போன 2 மாசமா என்ன பண்ணியிருந்தாங்க, மத்திய அரசுக்கு எதிரான நரேட்டிவ்லாம் செட் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் ஒரு வாரம் தான் உயிர் இருந்தது. ஆனால் இவங்க வந்து பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ seeman லாம் வேற லெவலில் டிமாண்ட் பண்ணணும். seeman வாக்குல பாதி கூட இல்லை. ஆனால் பாமகவோட டிமாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஏன்னா அவங்க இதில் டாக்டரேட் வாங்கணும். ஆனால் இப்போ திமுக அதுக்கு பிறகு உளவுத்துறை ரிப்போர்ட்டு மற்றெல்லாம் வரும்போது அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. பாமக உள்ள வந்ததுன்னா திரும்ப வெளியே போவார். திரும்ப வெளியே போறாருன்னா அவர் சும்மா போக மாட்டாரு. சிபிஎம் சிபிஐ மக்கள் நல கூட்டணி டீமை கூட்டு போவாரு. அவர் ஒருவேளை கூட்டு போய் தாவேகாவோட சேர்ந்தாருன்னா தவெக பலமாயிடும். இப்படி பலமானா மும்முனை போட்டி பெருசா இருக்கும். இதை சொல்ல முடியாது, நம்ம மூணாவது இடத்துக்கு கூட தள்ளப்படுவோம். இவங்க திட்டமிட்டு, அதாவது இவங்க Booth Committee கூட்டம் நடத்துறதை விட இப்போ உங்களை பேச வைக்கிறாங்க பாருங்க. அதற்காக Booth Committee வர்ற வழியில தொண்டர்கள் ரசிகர்களை வர வச்சு வேற வேற மாவட்டங்கள் தான் வர வச்சு ஒரு மாஸ் காமிக்கணும்னு முடிவு பண்ணி பண்ணாங்க. அதை ரோட் ஷோன்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரோட் ஷோ பர்மிஷன் வாங்கி முறைப்படி நடத்தணும்.
ஆமா,
இது அப்படியே வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரங்கு மாதிரி மேலே இருந்தா குதிப்பாங்க. விஜயுடைய பாதுகாப்புக்கே சிக்கல். இப்போ இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து பாருங்க.
விஜயே கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு
அதாவது இது இல்லாமல் அது இல்லாமல் என்ன சொல்ல வரணும்னு தெரில. பாதி வரைக்கும் ஒரு தமிழ், மீதி பாதிக்கு லோக்கல் தமிழ். ஒரு பாதி ஒருத்தர் எழுதிருக்காரு போல, இன்னொரு பாதி இன்னொருத்தர் எழுதிருக்காரு. என்ன அறிக்கை எழுதுறேன், நான் எழுதுறேன் பாருங்க. கீழே தொகுதிக்கு 1 லட்சம் ஓட்டு, 50,000 80,000 ஓட்டு சாலிடாக வச்சிருக்காங்க.
சார். இவரும் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு 86,000 ஓட்டு ஒரு ஒரு தொகுதிக்கும் நமக்கு இருக்கு, 86,000 ஓட்டு
எவ்வளோ? 80. அதை கேட்டா பாண்டிச்சேரி ஸ்லாங்கா இல்லைன்றாங்க.
ஸ்லாங்குன்னு நினைக்கிறேன்.
இவருக்கு ஒரு ஸ்லாங் தனியாக வச்சுக்கிறாரு போல. கூட்டம் வருதுன்னு எல்லாம் தான் சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஒரு 80,000 வீடு இருக்கான், 80,000 வீட்டுல 80,000 ஓட்டு இருக்கான்.
ஆமா, ஒருத்தருக்கு ஒரு வீட்டுல ஒரு ஓட்டு அப்படின்னு.
வீட்டில் ஒரு ஓட்டு, வீட்டில் 5 ஓட்டு இருக்கும்ல, மீதி 4 ஓட்டு யாருக்கு போகும்? 80,000 வீடு, ஒரு வீட்டுக்கு 5 ஓட்டு வச்சுங்க. ஒரு ஓட்டுனா நீங்கள் 80,000 வாங்குவீங்க. மீதி
ஜனவரி மாசம் பெரிய மாநாடை நாங்க நடத்தி காட்டுறோம் அப்படின்னு தேமுதிக வந்து பொதுக்குழு முடிவு.
யாரு என்ன நடத்தினாலும் 0.1% தான், 1% தான்.
தவெகவும் அந்த டிசம்பர் மாசம் எங்க கூட்டணிகளை நாங்க அறிவிச்சிருவோன்ற மாதிரி சொல்லி டிசம்பர் மாசம் தான் இந்த எல்லா
டிசம்பர் மாதம்னா செப்டம்பர் அக்டோபர்ல வந்து தவெக மாதிரியே புது புதுசாக பெரிய பெரிய கட்சிங்க வரப்போகுது. அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்குவாங்க.
இப்படி என்ன சார் புது கட்சி வரப்போகுது. வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்றைய தினத்துல முதல்வர் பேசுறப்போ சொல்லியிருக்காரு சார், 2026 திராவிட மாடல் 2.0 ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல எதிர்கட்சி தலைவர் அதிமுக வருஷம் தான் 2026. களம் யாருக்கு சாதகமா இருக்குன்ற கேள்வி இயல்பா.
இப்போ இருக்கிற நிலைமையில களம் வந்து கிட்டத்தட்ட என்டிஏக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா திமுக கூட்டணி அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்க கூட்டணியிலேருந்து பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் சமீபத்தில் காங்கிரஸ் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க, மாவட்ட தலைவர் கூட்டம். அந்த கூட்டத்தில் 60 சீட்டு கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னு எல்லாருமே பேசியிருக்காங்க.
ம்
அப்புறம் தலைவர்கள் இந்த பீட்டர் அல்போன்ஸு இவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே சமாளிச்சிருக்காங்க.
ம்
அப்போ 25 சீட்டுக்குள்ளே காங்கிரஸ் அடங்காது.
ம்.
அதே மாதிரி திருமாவளவன் தொடர்ச்சியாக கூட்டணிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு எப்படி மாற்றி பேசுகிறாரு, திடீர்னு வந்து திமுகவை நம்பி நம்ம இல்லைன்றாரு, திடீர்னு வந்து என்ன சொல்கிறாரு, இந்த கூட்டணி எண்ணிக்கை வந்து அதிகமாக வேணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்குங்க. இன்னொரு பக்கம் சிபிஎம் சிபிஐ, இவங்க ஒரு பக்கம் சிபிஎம் தொடர்ச்சியாக ஒரு அதிருப்தி மனநிலையிலே இருக்காங்க.
ம். ம்.
இது எல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது இவர்கள் கூட்டணிக்கு எதிராக, இந்த அரசுக்கு எதிராக கடுமையான மக்களுடைய கோபங்கள் இருந்துகிட்டே இருக்குது. என்னதான் இவங்க ஊடகங்களை தன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு சப்ஜெக்டே இல்லாமல் கண்டதை பேச விட்டுக்கிட்டு இவர்களை பாதிக்கிற விஷயங்களை மறைத்து இல்லாட்டி அதை மடைமாற்றம் வேலை பண்ணாலும் ஜனங்களுடைய கோபம் இருந்துட்டு தான் இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு சரியாக அரசியல் பண்ண தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 அமைச்சர்களுக்கு பிரச்சனை வந்தது.
ம்.
அதில் செந்தில் பாலாஜி விஷயம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் எவ்வளோ கடுமையாக கண்டிச்சாங்கன்னு தெரியும்.
ம்.
அதில் ஒரு விஷயம் கூட ஏடிஎம்கே வந்து ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கூட வரல. பார்த்தீங்களா?
ம்.
துரைமுருகனுக்கு எதிராக, பொன்முடிக்கு எதிராக நீதிமன்றமே கண்டிக்குது. அதில் ஒரு ரியாக்ஷன் இல்லை. எதிர்கட்சி
சார், அதிமுக கடுமையா போராட்டம் எல்லாம் பண்ணி செருப்பு மாலைலாம் போடுற அளவுக்கு.
போராட்டம் பண்ணாங்க, உயர்நீதிமன்றம் கண்டிக்குது இல்லை, அதை வச்சுக்கிட்டு ராஜினாமா மற்ற விஷயங்கள்னு போகணும்னா அது.
ம். ம்.
நாலாவது MRK Panneerselvam, ஐ பெரியசாமி, இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாத்துக்கும் மேலே டாஸ்மார்க் எதிராக இவர்கள் என்னென்னவோ பண்ணி பார்த்தோம், அந்த வழக்கு கரெக்டு தான், ரெய்டு போகலான்ட்டு அனுமதி.
ஆமா.
இதெல்லாம் வந்து ஒரு உயர்நீதிமன்றம் தலையிடுற அளவுக்கு இந்த கவர்மெண்ட் இருக்குது, இவ்வளோ மோசமான நிலைப்பாடு இருக்குன்னு எந்த வித இதுவும் இல்லை. சாதாரண விவகாரங்களே எதிர்கட்சி வந்து இந்த மாதிரி ரியாக்ஷன் இல்லைன்னா அங்கே ஆட்சியில் நடக்கிற பிரச்சனைகள், உள் விவகாரங்கள், இப்போ அதிமுக இது டாஸ்மார்க் ரெய்டுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, இன்னும் என்னென்ன அடுத்து போகுன்றதெல்லாம் எடுத்து போட்டு அரசியல் பண்ணுற வேலையை எதிர்கட்சிகள் பண்ணணும். இதையே பண்ணலன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? இது எல்லாம் இவர்களுக்கு லாபமாக இவங்க பார்க்குறாங்க, வேற வேற விஷயங்கள்ல தள்ளிட்டு போகிறாங்க. ஆனாலும் அதை மீறி மக்களுக்கு ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது. தினம் தினம் ஏதாவது மக்கள்கிட்ட பணத்தை எப்படி வசூலிக்கலான்றதுல தான் இந்த கவர்மெண்ட் இருக்குது. சலுகைகளை அறிவிப்பதெல்லாம் கடைசி வருஷம் அறிவிக்கிறதெல்லாம் வந்து பெருசாலாம் பார்க்க மாட்டாங்க. அரசு ஊழியர்கள் இப்போ அறிவிச்சாரு, இதெல்லாம் அரசு ஊழியர்கள் பெருசாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லி வந்தாங்க, இந்த 4 வருஷமா என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு கோபம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு வரும்போது அதிமுக ஒரு பக்கம் அது எதிர்ப்பு காமிக்கல, தாவேகாலாம் அது ஒரு பார்ட்டின்னு இன்னும் நம்ம கணக்குலேயே வரல. ஏன்னா அவங்களுக்கு என்ன அரசியல் பண்ணுறதுன்னு தெரியல இது வரைக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தும் இவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இந்த சைடு என்டிஏ ஏடிஎம்கே, அதான் என்டிஏக்குள்ளே ஏடிஎம்கேன்றது ஒரு பெரிய இதை வந்து எல்லாருக்குமே ஏடிஎம்கே மத்தியில் ஒரு உற்சாகத்தை கொடுக்குது.
பொதுவாக ஏடிஎம்கே வந்து டிஎம்கே எப்படியோ அதுக்கு ஈக்குவலாக அதோட மேலேயே அவர்கள் தமிழகம் முழுவதும் வட்ட வாரியாக பூத்து வாரியாக ரெட்டை இலைன்றது பெரிய லெவலில் ஒரு ரீச். போன எலெக்ஷனில் பாஜக பாமக கூட்டணி ஒரு ரீச் இருக்குது. இது ரெண்டுத்தையுமே கணக்கு போட்டாலே இவங்களுக்கு நெருக்கடி தர்ற அளவுக்கு அவங்களால முடியும். அப்போ கள நிலவரம் இப்படி இருக்கிற போது விஜய் தனியாக ஒரு இது பண்ணுறாரு, seeman தனியாக பண்ணுறாரு. seeman வந்து அவர் குறிப்பிட்ட வாக்கு எண்ணிக்கையில தான் இருப்பார். தோக்கடிக்கிறதுல அவங்களுடைய வாக்குகள் ஒரு பங்கை வகிக்கும். ஆனால் அதை விட பெரிய பிரச்சனை விஜய். விஜய் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அவருடைய நிலைப்பாடு, இஸ்லாமியர் வாக்குகள் விஜய் பக்கம் போகும்னு ஆளுங்கட்சி பயப்படுது. அதுக்காக ஏகப்பட்ட நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட தினமலரில் பார்த்தீங்கன்னா விஜயை என்டிஏக்குள்ளே கொண்டு வரதுக்கு அமித்ஷா உத்தரவிட்டிருக்காரு, பேச்சுவார்த்தை போகுது, கொண்டு வருவாங்கன்னு. இந்த நரேட்டிவ்
இல்ல, நயினா நாகேந்திரன் கூட பேசினாரு நேரா போயிட்டு.
நயினா நாகேந்திரனை கூப்பிட்டாங்க, சொன்னாங்க, அவர் பேசல. நயினா நாகேந்திரனுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ இந்த நரேட்டிவ்லாம் எதுக்குன்னா, விஜய் அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள்ள போகிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னே கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, விஜய் ஜெயிச்ச பிறகு ஒருவேளை அவங்க பிரச்சனைனா விஜய் போய் அவங்க ஆதரவு அளிப்பாரு, அதனால இவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. இந்த அடிப்படை புரிதல் கூட தவெக கிடையாது. நமக்கு எதிராக இப்படி ஒன்று செட் பண்ணுறாங்களே, இதை நம்ம முறையிலே கிள்ளி எறியணும் அப்படின்ற இது கூட கிடையாது. அப்போ இவருடைய பயம் வந்து விஜய்க்கு இஸ்லாமியர்கள் வாக்குகள் போயிடும், இளைஞர்கள் வாக்கு ஒரு பக்கம் போகுது, பட்டியலின மக்கள் வாக்குகள் போகுது, இது எல்லாமே இவர்களுக்கு ஒரு மைனஸ். இப்போ இந்த மாதிரி பிரியும் பொழுது ஒரு கட்டமைப்பு இல்லாமல் ஒரு கட்சி இருக்குன்னா ஓரளவுக்கு தான் வாக்கு பிரிப்பாங்க, ஒரு 10-12%. அப்போ பக்கா செட்டப்பில் ஒரு கட்சி உட்காருது, பாமகவும் அநேகமாக போயிடுவாங்க, தேமுதிக போயிடுவாங்க. அப்போ இந்த செட்டப்போடு இவங்க உட்காரும் பொழுது ஜெயிக்கிறோன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, செலவு பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே பக்காவாக பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு களம் என்டிஏக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். இவர் அந்த பயத்தில் தான் 2.0 பண்ணுறாரு.
ம்.
இந்தியன் ஓடிச்சு, 2.0 ஓடிச்சா இந்தியனுக்கு, அந்த மாதிரி அட்டர் ஃப்ளாப் ஆகிறது கூட நடக்கும்.
ம். சார், எதிர்கட்சிகள் எவ்வளவு கூட்டணியை திரட்டி வந்தாலும் எங்களை எதுவும் பண்ண முடியாது, நாங்க அசர மாட்டோம், பயப்பட மாட்டோம்லாம் பேசியிருக்காரு.
எப்பவுமே எங்களால் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் தான், நான் எங்களை எதிர்கட்சிகள் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்களாம் சொல்கிறதுடைய அடிப்படை காரணம் பயந்துட்டா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும்.
ம். ஒரு கை பாப்போன்றது கூட பயந்தாங்க.
அதுதான் அந்த பயத்தோடைய வெளிப்பாடு தான் வரும். இல்லாட்டி நான் போடா அப்படின்ற மாதிரி தான் போவாங்க.
ம்.
ஆனால் இந்த 234 ஜெயிப்போம், இது பண்ணும். முதல்ல நீங்கள் கூட்டணியை ஒழுங்குபடுத்தி நிற்கிறது அவர்களுக்கு பெரிய சவால் அப்படின்லாம். கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 அமைச்சர்கள் மோசமான நடத்தை காரணமாக வெளியேற்றப்படுகிறார்கள். ஒன்றுமே உதவும் ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லைன்னு வெளியேற்றப்பட்ட ஒரு அமைச்சர் மீண்டும் உள்ள வர்றாரு.
மனோ தங்கராஜ்.
நல்ல வாய்ப்பு விழுப்புரத்தில் லட்சுமணனை கொண்டு வருது. கொண்டு வந்தால் அவர் சிவி சண்முகத்துக்கு அதிமுகவுக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருப்பார். அவர் வந்து அவரால் அங்கே சஸ்டெயின் பண்ண முடியும். ஆனால் அவரை கொண்டு வரல. இந்த மாதிரி தப்பு மேலே தப்பு பண்ணுறது, இந்த மாதிரி மைனஸ் எல்லாம் திமுகக்குள்ளே இருக்குது. இது இல்லாமல் உட்கட்சி பிரச்சனைகள் ஏன் வெளியில் வரலன்னா, ஊடகங்கள் எல்லாம் அவங்க ஆதரவாக இருக்குது, பல விஷயங்கள் எழுத மாட்டாங்க. இன்னொன்று, அவங்க இப்போ ஆளுங்கட்சின்றதுனால இதாகுது. தேர்தல் நெருக்கத்தில் அதுவும் வெளிப்படும்.
ம். இடி போன்ற எந்த அமைப்பை வச்சு எங்களை அடக்க பார்த்தாலும் நாங்க வந்து அடங்க மாட்டோம், அசர மாட்டோம்னு தான் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு நேரத்தை சொல்கிறாங்க, மிசாவையே பார்த்தவர்கள் நாங்கள், சிபிஐ எங்களை ஒன்றும் பண்ணாது, தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு தூக்கி உள்ள வச்சுருவாங்க.
ம்.
1.5 வருஷம் போகிறாங்க.
சார், ஆனா 7வது முறையா நாங்க ஆட்சியை பிடிப்போம்லாம் சொல்லியிருக்காங்க சார். அதுக்கான வாய்ப்பும் இருக்கோ அப்படின்ற மாதிரி என்டிஏ பெருசா எதுவும் ஃபார்ம் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
என்டிஏ ஃபார்ம் ஆகிட்டே வருது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல.
ம்.
அதனால் அவருடைய போராட்டம் மற்ற விஷயங்கள்லாம் போகும். நேற்று ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையை பாருங்கள், இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு முன்னேறி இருக்குது.
ம். ம்.
அண்ணாமலை அகற்றப்பட்டிருக்கார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அண்ணாமலை வச்சு எப்படி 2024 கேம் விளாண்டாங்க, அண்ணாமலை எப்படி குழி பறிச்சார், நம்ம பல இது பேசியிருக்கோம்.
ம். ம்.
இப்போ அண்ணாமலை நகர்த்தப்பட்டது ஒரு பெரிய வெற்றி இல்லை. இப்போ அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. அடுத்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பாமக வரும், தேமுதிக வரும், இது ஃபார்ம் ஆகும், போராட்டங்கள் அதுன்னு போகும்பொழுது இவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு பயம் வந்துச்சு. அதுக்காக தான் கண்ட இது கூட்டணி ஆட்சியா, கூட்டணி என்ன பண்ண போறீங்க, பாஜக அதிமுகக்குள்ள குழப்பம், இப்படிலாம் நியூஸ் வருது இல்லை.
ம்.
என்ன குழப்பம்? சேர்ந்த உடனே எப்படி குழப்பம் வரும்? சீட் ஷேரிங்ல பிரச்சனைனா எல்லா கட்சிக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, அவங்க இல்லையா?
ம்.
வரப்போது பாருங்க, பெரிய பிரச்சனைலாம் வரும்.
ம்.
அப்போ அதெல்லாம் வெளியில நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பேசுனது எங்கேயாவது பத்திரிகையில் வெளியே வந்துச்சா?
இல்ல, வரல.
உடனே பெருசாக பேசப்பட்டது, ஏன் வரல?
ம்.
பத்திரிகைகள் தானே, செய்தி வெளியிடுறதானே நீங்கள் இருக்கீங்க, இதெல்லாம் ஏன் விவாதம் பண்ணல?
ம்.
2021 மாதிரி எளிதாக இருக்குமா திமுக கூட்டணி? ஏன் விவாதம் பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்போ திட்டமிட்டு எதை வரணும் எது வரக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்காங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோற்றம் வரும்னா, இந்த கூட்டணியே பலமாக இருக்குது, இதுதான் ஜெயிக்கும். முதல்வருக்கு திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 நாளில் ஒரு 5-6 இடத்துல அறிக்கை வாயிலாகவோ இல்லை டைரெக்டாகவோ இல்லை கல்யாணத்துலேயோ இல்லை சட்டசபையிலையோ பேசி வெளிப்படுத்திகிட்டே இருக்கார். தெரியுதா?
ம்.
இதெல்லாம் பயத்தோட வெளிப்பாடு. ஏன் உதயநிதி பேச மாட்டேங்கிறாரு?
ம்.
ஸ்டாலின் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த ஸ்டாலின்கிட்ட கொடுத்து கொடுத்து பேச வைக்கிறாங்க. அதெல்லாம் பெருசாக இதாகாது. போன 2 மாதமாக என்ன பண்ணியிருந்தாங்க, மத்திய அரசுக்கு எதிரான நரேட்டிவ்லாம் செட் பண்ணாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு வாரம் தான் உயிர் இருந்தது. அதனால் இவங்க வந்து பெரிய குழப்பத்தில் இருக்காங்க.
ம். பாமகவும் தேமுதிகவும் என்டிஏவோட சேர்றதுக்கான வாய்ப்பு ஏதோ கொஞ்சம் குறைவா இருக்கா மாதிரியே தோணுதுங்க சார். ஏன்னா பாமக வந்து திமுக பக்கம் போகணும்னு விரும்புறதாவோ, தேமுதிகவும் திமுக பக்கம் போறதுக்கு விரும்புறதாகவும் பேசுறாங்க.
பாமக வந்து எப்பவுமே டிமாண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ seeman லாம் வேறு லெவலில் டிமாண்ட் பண்ணுவாங்க. seeman வாக்கில் பாதி கூட இல்லை. ஆனால் பாமகவோட டிமாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஏன்னா அவங்க இதில் டாக்டரேட் வாங்கினவங்க.
ம்.
இது மற்றவங்களுக்கும் தெரியும். அப்போ இப்போ வந்து ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கிட்ட பேசுனது உண்மை, அவர் திமுக போகிறதுக்கு இழுத்தது உண்மை, அந்த அப்பா பிள்ளையோட பிரச்சனை வந்து உண்மை.
ம்.
ஆனால் இப்போ திமுக அதுக்கு பிறகு உளவுத்துறை ரிப்போர்ட்டு மற்றெல்லாம் வரும்போது அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. பாமக உள்ளே வந்ததுன்னா திருமா வெளியே போவார். திருமா வெளியே போகிறாருன்னா அவர் சும்மா போக மாட்டார். சிபிஎம் சிபிஐ மக்கள் நல கூட்டணி டீமை கூட்டு போவார்.
ஓ!
அவர் ஒரு வேளை கூட்டு போய் தாவேக்காவோட சேர்ந்தாருன்னா தவெக பலமாயிடும். இப்படி பலமானா மும்முனை போட்டி பெருசாக இருக்கும். இதை சொல்ல முடியாது, நம்ம மூணாவது இடத்துக்கு கூட தள்ளப்படுவோம்.
ஆமா.
இந்த இதை பயன்படுத்தி யாராவது ஒருத்தர் ஆட்சியை வளர்த்திடுவாங்க அப்படின்னு. நீங்கள் அந்த ஆதவ அர்ஜுனா பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா டிசம்பருக்கு மேலே வரும் சொல்கிறாருல, அதெல்லாம் இதுதான்.
ம்.
அப்போ இதை எடுத்து இது விஷயம் தெரிஞ்சவொடனே உஷாராகி பாமகவை கூப்பிட்ற எண்ணத்தை கைவிட்டாங்க.
ம்.
இவங்க என்னன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, அதனால் வெளியில இருந்து அப்படியே கம்பு சுற்றினே இருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே ஒரு வருஷம் நெருக்கத்தில் நல்லா சீட் கேட்டு உள்ளே போகிற ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்போ போயிட்டா மரியாதை இருக்காதுல்ல.
ம்.
இந்த மாப்பிள்ளை முருகன் வடிவேல் ஒரு படத்தில் பண்ணுவானே, அவன் பேச மாட்டான். யாரையாவது விட்டு மாப்பிள்ளைக்கு தனி ரூம் கேளு அப்படின்னு. அந்த மாதிரி தான்.
அப்ப தேமுதிகவும், பாமகவும் என்டிஏவோட சேரும்.
ரெண்டு பேரும் என்டிஏ தான் போவோம், வேற வழி கிடையாது.
ம். இல்ல அவங்க 2 பேரும் விஜயோட போய் ஒரு தேர்ட் அணி வந்து ஃபார்ம் பண்றதுக்கான விஜய் தலைமையில.
யார் தலைமையில் எப்படி ஐயா ஒத்துக்குவார்?
ம்.
சரி, அப்படியே போனாலும் என்ன பண்ணாலும் வட மாவட்டங்களில் மட்டும்தானே இருப்பாங்க.
ம்.
தென் மாவட்டங்களில் ஏடிஎம்கேனா தென் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே வலுவான கட்சி. இப்போ எல்லாம் டிடிவி இவங்கெல்லாம் உள்ளே வராங்கன்னா வலுவாயிடும்.
ம்.
பாஜகவும் தென் மாவட்டங்களில் கால் ஊனிருக்காங்க.
ம்.
இப்போ பாமக போனால் வட மாவட்டங்கள் ஒரு ஃபுல்ஃபில் ஆகும்.
ம்.
பாஜக அதிமுக கொங்கு தென் மாவட்டங்கள் டெல்டா இப்படி இருக்குது. இவங்க வெறும் வட மாவட்டங்கள் தான். அப்போ ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். நீங்கள் விஜய் கூட போய் சேர்ந்தீங்கன்னா யார் தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்குறது, யார் தேர்தல் நடத்துறது?
ம்.
விஜய் கொடுப்பாரா?
சார், ஆனா விஜய்க்கு வந்து கோவையிலேயே அவ்வளவு செல்வாக்கு இருக்கிறப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு அவங்க நம்புறாங்க சார்.
கோவையில் செல்வாக்குன்னா அப்படியே பொதுமக்கள் திரண்டு வந்து அவருக்கு வரவேற்பு கொடுத்தாங்களா?
ம்.
இவங்க திட்டமிட்டு, அதாவது இவங்க அந்த Booth Committee கூட்டம் நடத்துறதை விட இப்போ உங்களை பேச வைக்கிறாங்க பாருங்க.
ம்.
அதற்காக Booth Committee வர்ற வழியில் தொண்டர்கள் ரசிகர்களை வர வச்சு வேறு வேறு மாவட்டங்கள் தான் வர வச்சு ஒரு மாஸ் காமிக்கணும்னு முடிவு பண்ணி பண்ணாங்க.
ம்.
அதை ரோட் ஷோன்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரோட் ஷோ பர்மிஷன் வாங்கி முறைப்படி நடத்தணும்.
ஆமா.
இது அப்படியே வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரங்கு மாதிரி மேலே இருந்தால் குதிப்பாங்க.
ம்.
விஜயுடைய பாதுகாப்புக்கே சிக்கல். இதை இன்றைக்கி ஒரு அறிக்கை வந்தது பாருங்கள்.
விஜயே கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
அதாவது இது இல்லாமல் அது இல்லாமல் என்ன சொல்ல வரணும்னு தெரில. பாதி வரைக்கும் ஒரு தமிழ், மீதி பாதிக்கு லோக்கல் தமிழ். ஒரு பாதி ஒருத்தர் எழுதியிருக்கார் போல, இன்னொரு பாதி இன்னொருத்தர் எழுதியிருக்கார் போல. என்ன அறிக்கை எழுதுறேன், நான் எழுதுறேன் பாருங்க கீழே. அதனால் அந்த மாதிரி அறிக்கை விடுற அளவுக்கு தான் பிரச்சனை. இன்னொன்று, காவல்துறை கடுப்பாக இருக்குது இந்த விஷயத்தில். 2 நாளும் பொதுமக்கள் பாதிப்பு மற்ற விஷயங்கள்னு. அதனால் அடுத்து இவங்க நடத்துறதுல வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இந்த ரோட் ஷோ கீட் ஷோலாம் பர்மிஷன் இல்லை, வந்தால் ஒழுங்காக போகணும்னு. அதனால் இது இந்த கூடுற கூட்டம் இதெல்லாம் வந்து கமல்ஹாசன் கூடாத கூட்டமா சொல்லுங்கள்?
ம்.
இல்ல, இதே அளவுக்கு அங்க இருந்தது.
நயன்தாரா நகை கடையை திறக்க வந்தால் கூட கூட்டம் வரும்.
ம்.
கூட்டங்கள் எல்லாம் மேட்ரு இல்லை. அவ்வளோ கூட்டமும் பல மாவட்டங்கள்லேருந்து வராங்க.
சரி.
குறைந்தது ஒரு 60 சட்டமன்ற தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு 6-7 மாவட்டத்துலேருந்து வர்ற ரசிகர்கள் அவங்க எப்படி தேர்தல் வெற்றியாக மாற முடியும்?
ம்.
ஒரு தொகுதிக்கு 10,000 பேர் 15,000 பேர் இருக்காங்கன்னா அது எப்படி பெருசாக வரும்?
ம்.
திமுக அதிமுக அப்படி இல்லையே. ஒரு தொகுதிக்கு 1 லட்சம் ஓட்டு, 50,000 80,000 ஓட்டு சாலிடாக வச்சுருக்காங்க.
சார், இவரும் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு 86,000 ஓட்டு ஒரு ஒரு தொகுதிக்கும் நமக்கு இருக்கு.
எவ்வளோ?
86,000 ஓட்டு.
80.
ம். சார், அது ஒரு ஸ்லாங்குன்னு நினைக்கிறேன் சார்.
அதை கேட்டால் பாண்டிச்சேரி ஸ்லாங்காக இல்லைன்றாங்க.
ம்.
இவருக்கு ஒரு ஸ்லாங் தனியாக வச்சுக்கிறாரு போல. அது கீழே கமெண்ட்ஸ் படித்தா பாண்டிச்சேரி ஸ்லாங்குன்னு ஒருத்தர் சொல்கிறாப்புல. நான் கூட அப்படி தான் நினச்சேன்.
ம்.
அப்புறம் கீழே பார்த்தா, ஏங்க நானும் பாண்டிச்சேரிக்காரன் தாங்க, கடலூர்காரங்க, அந்த மாதிரி ஸ்லாங்கே கிடையாதுங்க, இவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாருங்க.
ம்.
கூட்டம் வருதுன்னு எல்லாம் தான் சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு 80,000 வீடு இருக்கான், 80,000 வீட்டில் 80,000 ஓட்டு இருக்கான்.
ஆமா, ஒருத்தருக்கு ஒரு வீட்டுல ஒரு ஓட்டு அப்படின்னு.
வீட்டில் ஒரு ஓட்டு, வீட்டில் 5 ஓட்டு இருக்கும்ல, மீதி 4 ஓட்டு யாருக்கு போகும்?
ம்.
சும்மா சொல்லுங்க. 80,000 வீடு, ஒரு வீட்டுக்கு 5 ஓட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஓட்டுனா நீங்கள் 80,000 வாங்குவீங்க, மீதி 4 அது போகுமே எங்கேயோ.
ம்.
அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இவங்க 12% 10%னா குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகள் வாங்குவாங்க.
ம்.
அது யாருடைய வெற்றியாவது பறிக்கும்.
ம்.
முக்கியமாக திமுகவுடைய வெற்றியை பறிக்கும். அதனால தான் திமுக பதறுது. மற்றபடி வெற்றிக்கானது மக்கள் நல கூட்டணி மாதிரி தான். மக்கள் நல கூட்டணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இவர்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்குவாங்க. போன தடவை எம்எல்எம்லாம் வாக்கு பிரிச்சாங்கல்ல, எம்என்எம், அந்த மாதிரி இவங்க வாக்கு பிரிப்பாங்க.
ம். சார், இவங்க ராமதாஸ்க்கும் அவங்களுடைய பையனுக்கும் தொடர்ந்து அந்த மோதல் போக்கு போயிட்டே இருக்கு. இப்போ வன்னியர் சங்க மாநாடுல கூட வந்து ம்.
எங்கே முதல்ல அன்னைக்கு ராமதாஸ் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் எங்கே வெளியில் வந்திருக்கு சொல்லுங்க?
சார், இப்போ நேத்து கூட சார் பாட்டு வந்து வன்னியர் சங்க பாடல் வந்து முதல்ல ராமதாஸ் வெளியிட்டாரு, அன்புமணி வெளியிட்டாரு.
என்ன சொல்லுங்க?
இப்போ வந்து திரும்ப ராமதாஸ் வந்து இன்னொரு பாடல் வந்து வெளியிட்டிருக்காரு.
அவ்வளோதான். ஆமாம், இந்த பாட்டை முதல்ல போடுவாங்க, அந்த பாட்டை ரெண்டாவது போடுவாங்க.
வெவ்வேறு பாடலா இருக்கு.
சித்திரை திருவிழா 2 பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க.
ம்.
எல்லாம் டிமாண்டு கிரியேட் பண்ணுறது. சரி, அதை மீறி ராமதாஸே நடவடிக்கை எடுத்துட்டாருன்னா ரெண்டாவது உடையும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலும் 75% மேலே அன்புமணிட்டு தான் இருக்காங்க. இயற்கையாகவே இப்போ நீங்கள் கட்சிக்காரர் இருக்கிறீங்க, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, மகன் வந்து உங்களை கூப்பிட்றாரு, நீங்கள் வந்துடுங்க பாமக தான் அப்பா சொல்கிறாரு, நீங்கள் எதை யோசிப்பீங்க? அடுத்து மகன் கையில் தானே போவோம். திடீர்னு அப்பா பிள்ளைங்க என்றைக்கு வேணால் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, நம்ம மகன் சைடு இருந்தால் தப்பிச்சிக்கலாம், இப்படி தானே யோசிப்பீங்க. யங்ஸ்டர்ஸ் எங்கே போவோம்? மகன்கிட்ட தானே போவோம். அதனால் அவர் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருவார், அவர் நீக்கவும் முடியாது. இப்போ இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. இது இவங்களுக்குள்ளே போடுற இது என்ன சொல்லுவாங்க, மண் கராத்தே, அதெல்லாம் தேர்தல் ஸ்டண்ட்டு, அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ம். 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 தேமுதிக கூட இளைஞர் அணியோட தலைவரை வந்து இன்னைக்கு தேர்வு பண்ணியிருக்காங்க. விஜய பிரபாகரனை வந்து தலைவராக தேர்வு பண்ணியிருக்காங்க. எதுக்கான இந்த மூவா நீங்க நினைக்கிறீங்க? ஜனவரி மாதம்.
தேர்தல்னு வந்தால் இது எல்லாம் வந்துடும். ஏங்க இன்னொன்று சொல்கிறேன், தேர்தல் நெருக்கத்தில்
ம்.
இவ்வளோ கட்சி இருக்கா, இந்த கட்சிலாம் இருக்கா அப்படின்னு லெட்டர் பேட் கட்சிகள்லாம் வரும். என்னன்னா பெரிய கட்சிகள் கூட்டணியை வச்சு சீட்டு கேட்பாங்க, சின்ன கட்சிகள் போய் அணுகுவாங்க, இவங்களுக்கு ஆதரவு உடனே ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, ஒரு வண்டி கொடுப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுங்கன்னுவாங்க.
ம்.
இவங்க அந்த அமௌண்ட்டுக்காக தான் இந்த இது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணும்போது அந்தந்த மாவட்ட செயலாளர் பார்த்துக்குவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் துண்டு கட்சிகள், லெட்டர்பேடு கட்சிகள் இந்த வேலையை பயன்படுத்தும்.
ம்.
இப்போ இஸ்லாமிய கட்சிகள் இருக்குது, அங்கே பெரிய பெருவாரியாக இருக்கிறது ஜவாஹர்லாவும் முஸ்லீம் லீக்கும். அப்போ தமிமுன் அன்சாரி போனால் என்ன பண்ணுவாங்க?
ம்.
சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு அமௌண்ட்டு கொடுத்து பிரச்சாரம் பண்ணுங்கன்னுவாங்க. அவரும் மத சார்பின்மை அப்படி இப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பார். அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அதை பண்ணி தருவாங்க.
ம்.
ஆட்சிக்கு வந்தால் அதை வச்சுட்டு அதை அப்படியே உருட்டுவாங்க. இதுதான் நிலைப்பாடு. லெட்டர்பேடு கட்சிகள் எல்லாமே இப்படி தான். அதனால் இந்த டைமில் வந்து புது புது கட்சிகள் இப்போ இவங்க சும்மாவே அப்படியே இருக்காங்கல்ல, இந்த டைமில் தான் அசைவாங்க.
ம்.
எங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு. அப்படி காட்டும் போது கொஞ்சம் எதிர் சைடில் பேரம் பேசுறதுக்கு சிங்கிள் டிஜிட் முடியாது, டபுள் டிஜிட்னா வர்றேன் அப்படி இப்படின்னு கதை சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு இப்போ போகிறதுக்கு விஜய் இருக்கார். அதனால் அந்த பயத்தில் ரெண்டு சைடுமே டிமாண்ட் பண்ணுவாங்க. விஜய்கிட்ட போயிடுவேன், என்ன சொல்கிறேன்,
ஜனவரி மாதம் பெரிய மாநாடை நாங்கள் நடத்தி காட்டுறோம் அப்படின்னு தேமுதிக வந்து பொதுக்குழுல முடிவு.
யார் என்ன நடத்தினாலும் 0.1% தான், 1% தான். விஜயகாந்தோட போச்சு அது. அப்புறம் அப்படியே காமெடி ஆக்கி ட்ரால் பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி
சார், ஆனால் அவங்களுக்கு அந்த அனுதாப அலை, அந்த அனுதாப வாக்குகள் இன்னமும் இருக்குல்ல?
அனுதாப வாக்குகள்லாம் அதெல்லாம் சீசன், அதை வச்சுட்டுலாம் ஃபுல்லாக போடலாம் மாட்டாங்க.
ம்.
ஒரு தொகுதிக்கு 3000 2000, அது ஒரு கட்சியோட சேரும்போது இவங்களுக்கும் பலன் அவங்களுக்கும் பலன். 2000 வாக்கில் தோக்குறதுல இவங்களுக்கு ஒரு 3000 வாக்கு இருந்ததுன்னா ஜெயிப்பாங்க.
ம்.
அதுதான் அதிகபட்சம் எங்கள் அந்த வட மாவட்டங்களில் தான், வேறு எங்கேயும் கிடையாது.
ம்.
நீங்கள் அந்த இது விருதுநகரில் ஜெயிக்கிறதுலாம் அதிமுக ஓட்டு தான் மெயின்.
ம்.
நாளைக்கு நீங்கள் இப்படியே பக்கச்சு இருந்தீங்கன்னா விருதுநகர் எம்பி சீட்டும் கிடைக்காது.
ம்.
அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
தவெகவும் அந்த டிசம்பர் மாதம் எங்கள் கூட்டணிகளை நாங்கள் அறிவிச்சிருவோன்ற மாதிரி சொல்லி டிசம்பர் மாதம் தான் இந்த எல்லா.
டிசம்பர் மாதம்னா செப்டம்பர் அக்டோபரில் வந்து தவெக மாதிரியே புது புதுசாக பெரிய பெரிய கட்சிங்க வரப்போகுது தமிழ்நாட்டில்.
அப்படிங்களா சார்?
வருது. அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்குவாங்க.
அப்படி என்ன சார் புது கட்சி வர போகுது?
வருங்க, நம்புங்க. என்னங்க அதை அர்ஜுனா சொன்னால் நம்புறீங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. செப்டம்பரில் பாருங்கள், பெரிய கட்சி ஒன்று வரப்போகுது.
ம்.
அக்டோபரில் அதோட பெரிய கட்சி வரும். அப்போ அவங்களாம் சேர்ந்து பெரிய கூட்டணி அமைச்சிருவாங்க.
ம்.
நம்புங்கள் நாராயணன். ஜூனுக்கு மேலே ஒரு வெளியே போகும்போது வெயில பார்த்தோன்னு ஓடியார போகிறாரு பாருங்க. என்னென்ன கூத்து நடக்க போகுது பாருங்க. ஒரு Booth Committee கூட்டத்தை ஒழுங்காக நடத்த தெரியல அவங்களுக்கு. Booth Committee தலைவரை பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பல இதில் வந்ததில் பாதி பேர் Booth Committee மெம்பரே இல்லைன்றாங்க. இன்னொன்று, பூத் கமிட்டிலாம் நான்லாம் பொலிட்டிக்கலாக இருந்திருக்கேன். பலரும் பொலிட்டிக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும், அதிமுகவில் இருக்கவங்களுக்கு தெரியும், திமுகவில் இருக்கவங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. இது என்னன்னா, வட்ட செயலாளர் இந்த வேலையை பார்த்துட்டு இருப்பான். ஒவ்வொரு வட்ட வார்டு செயலாளர் இருக்காங்களா, அவன் பார்த்துக்குவான். அவன் அந்த அவன் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் சுற்றிக்கிட்டு எதாவது பண்ணிக்கிட்டு ஏதாவது இந்த இப்போ இது எடுத்துக்கங்க, திமுக எடுத்துக்கிங்கன்னா அந்த வார்டில் சுற்றிட்டு இருப்பான், ஜனங்களோட லிங்கில் இருப்பாங்க. இது இல்லாமல் இயற்கையாகவே உதயசூரியனுக்கு ஓட்டு போடுற மனநிலை மக்கள் இருப்பாங்க, ரெட்டைலைக்கு போடுற மனநிலை இருப்பாங்க. இதோடு சேர்த்து இவர் நான் தான் அந்த வட்டம்னு சுற்றிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அந்தந்த தெருக்களில் கட்சி ஆளுங்க இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா எப்படியாவது வட்ட பிரதிநிதியாக வந்துடலாமா, இல்லை இது பொதுக்குழு வரலாமா, இல்லை முடிஞ்சால் வட்டச்செயலாளர் வரலாமான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தெருவில் ஏதாவது வேலை பண்ணிக்கிட்டு தண்ணி பந்தல் வைக்கிறது, அது அவங்களுக்கு அந்த தெருவில் இருக்கவங்கள தெரியும், ஜனங்களை தெரியும். அங்கே தான் குடியிருப்பான், அந்த தெருவிலே குடியிருப்பான். திமுகவோ அதிமுக என்ன பண்ணுன்னா அவங்கள கூப்பிட்டு நீ அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். ஏய் நான் தெருவில் இருக்கிறேன், நான் தான் பூத் ஏஜென்ட்னுவான். வட்டமும் போட்டு குத்துறோம் பார்த்துக்கடா அப்படின்னும். அவங்க தான் அந்த பகுதியில் போய் செக் பண்ணுறது. முன்னெல்லாம் செக் பண்ணுவாங்க, இப்போல்லாம் செக் பண்ணுறது இல்லை.
ஆமா.
இந்த இதுக்கு மட்டும் உக்காடுறாங்க, இந்த எலெக்ஷன் இல்லை, இந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்களா அந்த டைமில் உட்காருவாங்க.
எலெக்ஷன் மட்டும் உள்ள உட்காருவாங்க. ம்.
டிஎம்கே அவங்க பூத்து போட்டு உட்காருவாங்க. இந்த தடவை அது கூட உட்காரல போனாங்க. எல்லாமே இதாகிடுச்சிங்க. முன்னதான் வந்து ஸ்லிப் எழுதி கொண்டு வந்து கொடுப்பாங்க வீடு வீடாக எல்லா கட்சிக்காரங்களும்.
ஆமா. குடுப்பாங்க.
அவங்க சின்னம் போட்டு ஸ்லிப்பில் எழுதி உட்காந்து எழுதி கொடுப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் செல்ஃபோன்லேயே உங்கள் நம்பரை அடிச்சிங்கன்னா, உங்கள் ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அதை அந்த இதில் அடிச்சிங்கன்னா உங்கள் பாகம் எங்கே ஓட்டு இருக்குது, என்ன நம்பர் வந்துடும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேராக போய் போகிற வரல உட்காந்துருக்கவங்கள்ட்ட ஒரு ஸ்லிப்பு, இல்லை அது கூட தேவையில்லை, நேராக வாக்குச்சாவடி போனீங்கன்னா அங்கே வாக்கு அந்த பாகம் உள்ள பாக முகவர்கள் உட்காந்துருப்பாங்க, ஏஜென்ட்டுங்க.
ம்.
அவங்கள்ட்ட போய் என் பேர், இந்த தெரு, இந்த நம்பர், நீ உங்கள் தெருவே அங்கே போட்டிருக்கோம்ல, ஒரு 4 தெருக்கு ஒரு பூத்து வச்சுருப்பாங்க.
ம். ஆமா.
அப்போ அந்த உங்கள் தெரு வந்து இத்தனை நம்பர் பூத்து இது போனால் அந்த பூத்தில் போய் நின்று உங்கள் நம்பரை சொன்னீங்கன்னா அதில் பார்த்துட்டு ஃபோட்டோவும் இருக்கும், கிளிக் பண்ணுவாங்க. உங்கள் தெருவில் இருக்கிறவங்க அந்த பூத் ஏஜெண்ட்டாக உட்காந்துருப்பான், அவன் பார்ப்பான் நம்ம தெருவில் இருக்கிறவர் தான்ப்பா அப்படின்னு. அவ்வளோதானே, இதான் பூத் ஏஜென்ட்டுங்க வேலை.
சார் ஆனா புது புது விஷயங்களெல்லாம் அந்த இதுல வந்து சொல்லிக் குடுத்தாங்க. அதாவது எம்என்எம் எவ்வளோ வாங்குச்சு, மற்ற கட்சிகள்லாம் எவ்வளோ வாங்குனாங்க.
இது என்ன புது விஷயம்?
இந்த இடத்துல நம்ம வேரியா இருக்கணும்.
இது நீங்கள் இதில் போனாலே இருக்க
இருக்கும். ஆனா அவங்களோட ரசிகர்கள், தொண்டர்களுக்கு அதுதான்.
என்ன இருக்கோ ஆனானா என்ன இருக்கோ ஆனா அப்படின்னா என்ன சொல்லுங்கள். ஒரு தொகுதியில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, அந்த தேர்தல் சைட்டில் போனீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன தொகுதி?
Tiruvallur sir. Tiruvallur sir.
Tiruvallur. Tiruvallur main தொகுதி.
ஆமாங்க சார்.
உங்கள் தொகுதியில் நீங்கள் எந்த இடம், உங்கள் தெரு என்ன?
இப்ப பேர் இருக்கும் சார்.
ஏதோ ஒரு தெரு. அப்போ திருவள்ளூரில் உங்கள் தெருவில் அந்த வார்டு இருக்குல்ல உங்களுக்கு, எத்தனை வார்டு?
ம். 234 சார்.
234வது வார்டில் அந்த வார்டில் எவ்வளோ ஓட்டு பதிவாச்சு, அதில் உங்கள் தெரு என்ன முதல் கொண்டு எடுக்கலாம்.
ம்.
இதில் இருக்குது, தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. கொஞ்சம் மெனக்கெடணும்.
ஆமாங்க சார்.
ஏன்னா அது ஒவ்வொன்றும் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி போய் எடுக்கணும்.
ஆமா.
இதை வந்து தேர்தல் ஆணையத்தை புக்காக கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வாக்குச்சாவடி முகவர்கள் என்ன பண்ணணும்னு ஒரு புக் இருக்குது, ஃபேம்லெட்.
ம்.
இதெல்லாம் பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க.